valuvuch sorgal மற்றும் திருத்தப்பட்ட சொற்கள். சிகப்பு அப்படிங்கிறது வழுவுச்சொல், சிவப்பு அப்படின்னா தான் திருந்திய சொல். அகண்ட அகன்ற, அதுகள் அவை, அருவாமனை அரிவாள்மனை, அருகாமையில் அருகில், அருவருப்பு அருவருப்பு, அங்கிட்டு அங்கு, அமர்க்களம் அமர்க்களம், அத்தினி அத்தனை, அவுத்து அவிழ்த்து, ஆச்சு ஆயிற்று, இரும்பல் இருமல், இங்கிட்டு இங்கு, இறச்சி இறைச்சி, இவையன்று இவையல்ல, ஈர்கழி ஈர்க்கொல்லி, உடைமை உடைமை, உரிச்சி உரித்து, ஊரணி ஊருணி, ஒத்தடம் ஒற்றடம், ஒம்பது ஒன்பது, கரம் கரம், கயறு கவுறு கயிறு, அருணைக்கயிறு அரைஞாண் கயிறு, புஞ்சை புன்செய், பாவக்காய் பாகற்காய், தவக்களை தவளை, கொரங்கு குரங்கு, முயற்சித்தார் முயன்றார், பேரன் பெயரன், வேர்வை வியர்வை, இடதுபுறம் இடப்புறம், உசிறு உயிர், 80 80, ஒருவள் ஒருத்தி, ஒருக்கால் ஒருகால், கத்திரிக்காய் கத்தரிக்காய், கம்பிளி கம்பளி, கரம் கரம், காக்கா காக்கை, கிரணம் கிரகணம், குடக்கூலி குடிக்கூலி, கோர்வை கோவை, சமையல் சமையல், சிலது சில, அப்ளாம் அப்பளம், அடமழை அடைமழை, ஆத்திற்கு ஆற்றிற்கு, ஆம்பிள்ளை ஆண்பிள்ளை, இடதுபக்கம் இடப்பக்கம், இடதுகை இடக்கை, இளநீ இளநீர், இடைபோடு எடைபோடு, இத்துப்போதல் இற்றுப்போதல், உசிர் உயிர், உந்தன் உன்றன், உழந்து உலர்ந்து, எண்ணெ எண்ணெய், ஒருக்கால் ஒருகால், ஒட்டரை ஒட்டடை, கடப்பாரை கடப்பாறை, இசிக்கின்றான் இழிக்கின்றான், காத்து காற்று, ஆத்தங்கரை ஆற்றங்கரை, காவா வாய்க்கால், தோப்பனார் தகப்பனார், வண்ணாத்திப் பூச்சி வண்ணத்துப் பூச்சி, பேத்தி பெயர்த்தி, இத்தினை இத்தனை, இடபோடு எடைபோடு, எழவு இழவு, கண்ணாலம் கலியாணம். கடகால் கடைக்கால். கவுளி கவளி. கட்டிடம் கட்டடம். கருவேப்பிலை கறிவேப்பிலை. கெனவு கனவு. கோடாலி கோடரி. சந்தனம் சந்தனம். சாயங்காலம் சாயுங்காலம். சிலவு செலவு. சீக்காய் சீகைக்காய். தடுமாட்டம் தடுமாற்றம். தலகாணி தலையணை. தாவாரம் தாழ்வாரம். திரேகம் தேகம். தொடப்பம் துடைப்பம். நாத்தம் நாற்றம். நேத்து நேற்று. 12 12. புண்ணாக்கு பிண்ணாக்கு. பொம்பளை பெண்பிள்ளை. மாயிலை மாவிலை. முழுங்கு விழுங்கு. மெனக்கெட்டு வினைக்கெட்டு. முந்தாணி முன்றானை. ரொம்ப நிரம்ப. வலது பக்கம் வலப்பக்கம். வெய்யல் வெயில். வெட்டிப்பேச்சு வெற்றுப்பேச்சு. சுவற்றில் சுவரில். தமையன் தமையன். தாப்பாள் தாழ்ப்பாள். திருவிழா திருவிழா. துடங்கு தொடங்கு. நஞ்ச நன்செய். நனவு நினைவு. நோன்பு நோன்பு. பொண்ணு பெண். மாத்தினான் மாற்றினான். மாட்சி மாட்சி. முழித்தான் விழித்தான். ஏமாந்து மோந்து மோர்ந்து மோந்து. முந்நூறு 300. வயறு வயிறு. வெண்கலம் வெண்கலம். வேணும் வேண்டும். வைக்கல் வைக்கோல். போர்ச்சுகீசிய இணையான தமிழ் சொற்கள். சொற்கள் தமிழ் சொற்கள். அலமாரி நெடும்பேழை. சாவி. அலமாரி அப்படிங்கிறது போர்ச்சுகீசிய சொல். அதற்கு இணையான தமிழ் சொல் வந்து நெடும்பேழை. சாவி திறவுகோல். உருது தமிழ். ஆசாமி ஆள். ஆசாமி ஆள். இலாகா துறை. உருமால் மேலாடை. கஜானா கருவூலம். காலி வெற்றிடம். கிஸ்தி வரி. தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம். கெஜம் மூன்றடி. சர்க்கார் அரசு. டோபிகானா துணி வெளுப்பவன். தயார் முன்னேற்பாடு. தராசு துலாக்கோல். நபர் ஆள். அக்கறை அவசியம். அதிகம் மிகுதி. சொற்கள் தமிழ் சொற்கள். கிராம்பு இலவங்கம். சன்னல் காலதர். அசல் முதல். ஆஜர் வருகை. இனாம் அன்பளிப்பு. ஜவோஜி அப்படின்னா உடைமை. காகிதம் தாள். காஜி நடுவர். குமாஸ்தா எழுத்தர். பஜார் கடைத்தெரு. சந்தா கட்டணம். சிபாரிசு பரிந்துரை.
தபால் அஞ்சல். தாஸ்தாவேஜ் ஆவணம். நகல் ஒத்தபடி. நமூனா விண்ணப்பம். அடாவடி தீயது. அந்தஸ்து ஒழுங்குநிலை. அப்பட்டம் கலப்பில்லாதது. இரைப்பை கண்மடல். ரவிக்கை மார்க்கச்சு. இறக்கை பறவையின் சிறகு. உப்புசம் வீக்கம். பந்து மித்திரர். சுற்றம் நட்பு. நமஸ்காரம் வணக்கம். அமுல் நடைமுறை. ஆசாமி ஆள். இலாகா ஆட்சி எல்லை. உல்டா உண்மைக்கு மாறான. கப்சுப் அமைதி. கலாட்டா கலவரம். காஜா பொத்தான். குமாஸ்தா காரியஸ்தன். சட்னி துவையல். சவால் வினா. சீனி சர்க்கரை. சைத்தான் பிசாசு. ஜதை இரட்டை. ஜில்லா மாவட்டம். டேரா கூடாரம். தமாஷ் வேடிக்கை. துக்கடா துண்டு. நபர் ஆள். பட்டாசு சீன வெடி. பராசு காவல். அகங்காரம் செருக்கு. அக்னி தீ. அக்கிரசனாதிபதி தலைவர். அநீதி முறையற்றது. அபயம் அடைக்கலம். அப்பியாசம் பயிற்சி. அபிஷேகம் திருமுழுக்கு. அபூர்வம் அரிது. அவகாசம் ஓய்வு. அவசியம் தேவை. ஆஸ்தி சொத்து. ரம்பம் வாள். இராணுவம் படை. லஞ்சம் பரிதானம். உபன்யாசம் சமயச் சொற்பொழிவு. ஆசீர்வதித்தல் வாழ்த்துதல். அண்டா பாத்திரம். அல்லா கடவுள். ஆர்ப்பாட்டம் ஆடம்பரம். உஷார் ஜாக்கிரதை. கஜானா கருவூலம். கம்மி குறைவு. காகிதம் தாள். குஷால் உல்லாசம். கைதி சிறைப்பட்டவன். சதா எப்பொழுதும். சாமான் பண்டம். சுமார் ஏறக்குறைய. ஷர்பத் இனிய பானகம். ஜாலம் வஞ்சனை. ஜோப்பி சட்டைப்பை. தகராறு வாக்குவாதம். தாக்கல் பதிவு செய்தல். நதி ஆறு. பங்களா மாடிவீடு. பயில்வான் வீரன். பிசாசு பேய். அகதி ஆதரவற்றோர். அக்ரஹாரம் பார்ப்பனர் அங்கத்தினர் உறுப்பினர். அங்கீகாரம் ஒப்புதல். அபாயம் துன்பம். அபிவிருத்தி பெருவளர்ச்சி. அபிப்பிராயம் உட்கருத்து. அர்ச்சனை மலரிட்டு. அவயம் உறுப்பு. அனுக்கிரகம் அருள் செய்தல். அனுபவம் பட்டறிவு. அனுமானம் உய்த்தறிதல். ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல். ஆராதனை வழிபாடு. ஜாமீன் பிணை. இமாலயம் பனிமலை. இரத்தினம் செம்மணி. இலக்கம் எண். இலௌகீகம் உலகியல். உத்திரகிரிகை நீத்தார்கடன். உபத்திரவம் வேதனை. ஐக்கியம் ஒற்றுமை. கஷ்டம் தொல்லை. காரியம் செயல். காரியதரிசி செயலர் செயலாளர். கிராமம் ஒழுங்கு.
கிரகசாரம் கோள் பயன். கிரயம் சிற்றூர். கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை. குதூகலம் எக்களிப்பு. கைங்கரியம் திருப்பணி. கோத்தரம் குடி. சக்தி ஆற்றல். சகோதரன் உடன்பிறந்தான். சந்தேகம் ஐயம். சமத்துவம் சமன்மை. சந்தோஷம் மகிழ்ச்சி. சமீபம் அண்மை. ஜலதோஷம் தடுமம் நீர்க்கோவை. சமுதாயம் மண்பதை. சரணம் அடைக்கலம். சாபம் கெடுமொழி. சாதம் சோறு. சாசுவதவேலை நிலைப்பு வேலை. சிவமதம் சிவநெறி. சீமந்தம் முதற்சூழ் விழா. சுதந்திரம் உரிமை விடுதலை. சுத்தம் துப்புரவு. சுக்கிலபக்ஷம் வளர்பிறை. சுவிசேஷம் நற்செய்தி. சூட்சுமம் நுண்மை. சேவை தொண்டு. சௌகரியம் வசதி. தருமம் அறம் கடமை. வேலை பணி. தாமிரசாசனம் செப்புப் பட்டயம். திருப்தி உளநிறைவு. நகரம் பேரூர். நியாயஸ்தலம் வழக்கு மன்றம். பகிரங்கம் வெளிப்படை. பரிகாசம் நகையாடல். பத்தினி கற்பநங்கு. பஜனை வழிபாடு கூட்டுப்பாடல். பரீட்சை தேர்வு. பந்துக்கள் உறவினர். பார்வதி மலைமகள். பாலகன் குழந்தை. பாஷை மொழி. பிரயாணிகள் வழிச்செலவினர். பரிகாரம் திருச்சுற்று. பிரார்த்தனை நேர்த்திக்கடன். பௌர்ணமி முழுமதி. மந்திரம் மறைமொழி. மரணயோகம் தீய வேளை. மாதம் திங்கள். மிருகம் விலங்கு. முகூர்த்தம் நல்ல வேளை. மோட்சம் வீடு. யந்திரம் பொறி. யாத்திரை திருச்செலவு. யுத்தம் போர். ருசி சுவை. சீதோஷணம் தட்பவெப்பம். சுதந்திர நாள் விடுதலை நாள். சுத்தத் தமிழ் தூய தமிழ். சுயராஜ்யம் தன்னாட்சி. சுபாவம் இயல்பு. சூரியன் கதிரவன் ஞாயிறு. சேஷ்டை குறும்பு. ஞாபகம் நினைவு. தற்காலிகம் நிலையில்லாத. தாகம் வேட்கை. திவசம் நினைவு நாள். தேதி நாள். நிபுணர் வல்லுனர். நிரந்தர வேலை நிலையான வேலை. பஞ்சாங்கம் நாளோதி. பதிவிரதை கற்புடையாள். பத்திரிகை இதழ். பந்தபாசம் பிறவிக்கட்டு. பாரம் சுமை. பாலகர்கள் சிறுவர்கள். பாணிக்கிரகணம் திருமணம். பிரச்சாரம் பரப்பு வேலை. பிரதட்சணம் வலம் வருதல். பூர்வம் முன்னால் முந்தைய. மத்தியானம் நண்பகல். மரணம் சாவு இறப்பு. மார்க்கம் நெறி வழி. மாமிசம் இறைச்சி. முகம் மூஞ்சி. மோசம் கேடு. யமன் கூற்றுவன் காலன். யாகம் வேள்வி. யாத்ரீகன் திருச்செலவினன். இரகசியம் மறைபொருள். லக்ஷ்மி லட்சுமி. லாபம் இலாபம். விகிதம் விழுக்காடு. விஷயம் பொருள்.
விவாகம் திருமணம். விஷயம் பொருள் செய்தி விவாகம் திருமணம். ஜன்னி இசிவு. ஜாதகம் பிறப்பு கணிப்பு. ஜில்லா மாவட்டம். ஜென்மம் பிறவி. ஜோதிடன் கணியன். ஸ்மரித்தல் நினைவு கூருதல். நாஷ்டா காலை உணவு. ஸ்பைஷல் செய் தீர்த்து வை. கழட்டு கழற்று. பண்டகசாலை பண்டசாலை. வத்தல் வற்றல். பதட்டம் பதற்றம். திண்ணீர் திருநீறு. திருவாணி திருகாணி. அதிகாரி அலுவலர். அந்நியர் அயலார். அலங்காரம் ஒப்பனை. அனுமதி இசைவு. ஆரம்பம் தொடக்கம். இருதயம் நெஞ்சு. உபயோகம் பயன். கவனம் கருத்து. குமரன் புதல்வன். விஞ்ஞானம் அறிவியல். சந்தா கட்டணம். ஜாதி இனம். சந்தேகம் ஐயம். சரித்திரம் வரலாறு. சின்னம் அடையாளம். தீபம் விளக்கு. நாயகன் தலைவன். பயம் அச்சம். புத்தி அறிவு. மந்திரி அமைச்சர். வினாடி நொடி. சிபாரிசு பரிந்துரை. விபத்து துயர நிகழ்ச்சி. ஜனங்கள் மக்கள். ஐயம் வெற்றி. ஜாக்கிரதை விழிப்பு. ஜபம் தொழுகை. ஜெய ஜெய வெற்றி வெற்றி. ஸ்தாபனம் நிலையம். மாமூல் வழக்கம். ரத்து நீக்கம். இன்னைக்கு இன்றைக்கு. துகை தொகை. ரொம்ப நிரம்ப. வெண்ணெய் வெண்ணெய். நாகரிகம் நாகரிகம். சாணி சாணம். அதிபர் தலைவர். அர்த்தம் பொருள். அவசரம் விரைவு. ஆபத்து இடர். ஆராதனை வழிபாடு. உத்தரவு கட்டளை. உற்சாகம் ஊக்கம். கிராமம் சிற்றூர். கோபம் சினம். விரதம் நோன்பு. பதில் விடை. சங்கமம் மன்றம். சபதம் சூளுரை. சிகிச்சை மருத்துவம். தினசரி நாள்தோறும். நஷ்டம் இழப்பு. நிபுணர் வல்லுனர். பிரச்சனை சிக்கல். போதனை கற்பித்தல். முக்கியம் முதன்மை. வேதம் மறை. மைதானம் திடல்.